இது ஒரு ரெகுலேஷன், அவ்வளோதான். சரியா? சீமானனுடைய ஆதங்கம் அப்படின்றது என்ன அப்படின்னா, அது தொலைநோக்கில் பார்த்தீங்கன்னாக்க அவருடைய ஆதங்கம் நியாயமானது அப்படின்றது நமக்கு புரியும். தொலைநோக்கில் பார்க்கும்பொழுது அது ஏன் நியாயமானதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் 2011 கணக்குப்படி நாம் அதிகாரப்பூர்வமாக எடுத்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய வட மாநிலத்தவருடைய எண்ணிக்கை, இப்போ இந்த வாக்காளர் சரிபார்த்தல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இப்போ சீமான் அவர்கள் வைத்திருக்கின்ற குற்றச்சாட்டு அப்படின்றத இவங்க இங்கே வாக்குச்சீட்டை வாங்கி வைத்திருக்க மாட்டார்கள். இது ஒரு பக்கம். சீமான் சொல்வது உண்மையான ஆதங்கம், திருப்பி சொல்கிறேன், அதை நான் வந்து குறையே சொல்லலை. சரியா? தொலைநோக்கில் சீமான் சொல்கிறது தான் சரி. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க பர்மனெண்ட் ரெசிடெண்ட்டாக இங்கேயே ஆகிட்டாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு ஓட்டு ஒரு 70 லட்சம் ஓட்டு வந்துருச்சுன்னு வைங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், சீமான் இப்போ வாங்கியிருக்கிற ஓட்டு இன்னும் 36 லட்சம். இவங்க அசால்ட்டாக 70 லட்சத்தை போட்டு போவாங்கல்ல. இந்த அச்ச உணர்வை அவர்கள் ஏற்படுத்துகிறார்கள். இந்த அச்ச உணர்வை அவர்கள் ஏற்படுத்துறது தான் வந்து அதுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்கள் மீதான அக்கறையோ இல்லை தொலைநோக்கு பார்வையோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மீடியாவை கொண்டு போய் மைக்கை சீமானிடம் நீட்டுகிறார்கள்,
திட்டமிட்டே ட்ராப் பண்றாங்கன்றீங்க.
ட்ராப் பண்ணதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. சீமான் அவருடைய நியாயமான ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். நான் தப்பே சொல்ல மாட்டேன். ஸ்டாலின் போன்றவர்கள் சொல்வது ரத்த காட்டேரி தான் சுத்த சைவம் என்று அடித்து சொல்வதற்கு சமம். இதை பற்றி பேசுவதற்கு தகுதியே கிடையாது திமுகவினர். நான் என்ன கேட்கிறேன்னா, நீ தொகுதி வாரியாக இப்போ சீமான்ட்ட உங்கள்கிட்ட இருக்கிற அளவுக்கு கட்டமைப்பு கிடையாது, கட்சி கட்டமைப்பு கிடையாது. சரியா? உங்ககிட்ட கட்டமைப்பு இருக்கு, அதிமுக கட்டமைப்பு இருக்கு. நீங்க சொல்லுங்க, எந்த தொகுதியில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் சொல்லுங்க. 75 லட்சம் பேரை ஒரே தொகுதியில சேர்க்க முடியுமா?
முடியாது.
அப்ப 234 தொகுதியில சேர்த்திருக்கணும்ல, எந்தெந்த தொகுதியில சேர்த்திருக்காங்க? உங்ககிட்ட எல்லாமே தகவலும் இருக்கும். ஏன்னா
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையம் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்,
சார், வாக்காளர் திருத்த சட்டம் அப்படின்ற பேர்ல வந்து தமிழ்நாடு மக்களோட உரிமையை வந்து மத்திய அரசு பறிக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நாம் தமிழர் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த திருத்த சட்டத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
இது வாக்காளர் திருத்த சட்டம்னு கிடையாதுங்க, இது ஒரு ரெகுலேஷன், அவ்வளோதான். சரியா? சீமானனுடைய ஆதங்கம் அப்படின்றது என்ன அப்படின்னா, அது தொலைநோக்கில் பார்த்தீங்கன்னாக்க அவருடைய ஆதங்கம் நியாயமானது அப்படின்றது நமக்கு புரியும். தொலைநோக்கில் பார்க்கும்பொழுது அது ஏன் நியாயமானதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் 2011 கணக்குப்படி நாம் அதிகாரப்பூர்வமாக எடுத்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய வட மாநிலத்தவருடைய எண்ணிக்கை 34 லட்சம். இது 2011.
2011ல.
2025 சீமான் அவர்கள் சொல்வது போல 1 கோடிக்கு மாறி இருக்கா அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனால் கண்கூடா ஒரு விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. அது என்ன அப்படின்னா, 1980களில் நம்ம சென்னையில் வசித்து பார்த்துருப்போம், நான் எல்லாம் பார்த்துருக்கேன். 1990களில் பார்த்துருக்கேன், 2000ஆம் ஆண்டு பார்த்துருக்கேன். இப்போ 2025ஆம் ஆண்டு பார்க்கும்பொழுது நீங்கள் எப்படின்னா, சும்மா நம்ம ரோட்டில் நடந்து வரும்பொழுதே ஒரு 4-5 பேர் பார்க்குறோம், எதிர முகம் தென்படுதுன்னா அதில் ஒரு வட இந்தியர் இருப்பதை நம்மளால் பார்க்க முடியுது.
இந்தியர்
சரியா? அவங்க வந்து பல்வேறு வேலைகளுக்காக வந்திருக்கலாம். ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் இப்போ அது முக்கியமாக சென்னை போன்ற மாநகரங்களில் நிறைய கட்டுமான பணிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒன்று ரியல் எஸ்டேட்டு அந்த பக்கம் அது நடந்துக்கிட்டு இருக்குது தனியார். இன்னொன்று அரசாங்கம் சார்பாக அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மெட்ரோலேருந்து ஆரம்பித்து மேம்பாலங்கள்லேருந்து ஆரம்பித்து இந்த மாதிரி கட்டுமானங்கள் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த கட்டுமான பணிகளுக்கெல்லாம் வந்து தொழிலாளர்களாக யார் வருகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான் வராங்க. மெஜாரிட்டியாக இவங்க தான் வராங்க. 80% 90% இவங்க தான் இருக்காங்க அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது.
கம்மி சேலரியில் ஒர்க் பண்ணுவாங்க நிறைய.
அவை ஆமாம், அது மட்டும் இல்லாமல் நாட்கணக்கில் ஒர்க் பண்ணுறாங்க, விடுமுறைகள் ரொம்ப குறைவு, இது மாதிரிலாம் நிறைய விஷயங்களுக்காக அவங்க எம்ப்ளாய் பண்ணுறாங்க.
நிச்சயமா
இன்னொன்று, இது மாதிரியான வேலையை செய்வதற்கு ஆட்கள் குறைவாக இருக்காங்க.
தமிழகத்தில் சொல்றீங்க.
தமிழகத்தில் ஆட்கள் தட்டுப்பாடு இருக்குது. ஒன்றுமே இல்லை, விவசாயத்திலே அந்த தட்டுப்பாடு வந்துருச்சுன்னு சொல்கிறாங்களே.
நிச்சயமா
நீங்கள் நாற்று நடுறதுலேருந்து ஆரம்பித்து இவர்கள் வந்து கூட்டம் வந்து பணியமர்த்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? இது வந்து டெல்டா வரைக்கும் பரவிடுச்சு.
பரவிருச்சு. அட் சேம் டைம் முதலாளிகளுக்கும் அது லாபம் அளிக்கக்கூடிய ஒன்றா இருக்கு.
அது லாபம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இப்போ நீங்கள் கொங்கு பகுதியில் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, இப்போ திருப்பூர் போன்ற பகுதிகளில் தொழிற்கூடங்கள் அதிகம் இருக்கக்கூடிய பகுதிகளில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் இதே மாதிரி அவங்கள நிறைய பணியமர்த்தியிருக்காங்க. உதாரணத்திற்கு ஒரிசாலேருந்து, பெங்கால்லேருந்து இந்த மாதிரி நிறைய பேரை பணியமர்த்தியிருக்காங்க. இப்படியான விஷயங்கள் போய்கிட்டு இருக்கும் பொழுது இப்போ இந்த வாக்காளர் சரிபார்த்தல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இப்போ சீமான் அவர்கள் வைத்திருக்கின்ற குற்றச்சாட்டு அப்படின்றத நாம் தொலைநோக்கு பார்த்தோன்னா கரெக்ட். ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க பர்மனெண்ட் ரெசிடெண்ட்டாக இங்கே இருக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
நிச்சயமா
இப்போ முன்னாடியெல்லாம் ரயில் பயணம் இங்கேருந்து அவன் பஸ்ஸில் பிடிச்சி போகணும், இல்லை ரயிலை பிடிச்சி இங்கேருந்து பீகாருக்கு போகணும். அது வருஷத்துக்கு ஒரு முறையோ 2 வருஷத்துக்கு ஒரு முறையோ அவன் போயிட்டு இருந்தான். தீபாவளிக்கு இது மாதிரி போவான். போனான்னா ஒரு 10 நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து இங்கே வருவான். சரியா? இப்போது வந்து இருக்கக்கூடிய கம்யூனிகேஷன்லாம் ஜாஸ்தி ஆகிடுச்சு. 2000 ரூபா 3000 ரூபா செலவு பண்ணான்னா ஃப்ளைட்லேயே போயிடலாம் அப்படின்ற ஒரு நிலை வந்துருச்சு. அப்படின்னும் பொழுது அவன் அதை பயன்படுத்திக்கிறான் பொழுது அவன் போயிட்டு உடனே வந்துடலாம். அதை அந்த முதலாளிகளும் விரும்புவார்கள். இப்போ கேள்வி என்னென்னா, இவங்க பர்மனன்ட் ரெசிடெண்ட்டாக இருந்து இப்போ இந்த 34 லட்சம் நான் சொல்கிறேன் பாருங்க, இந்த 34 லட்சம் பேரும் வாக்காளர்களாக மாறி இருக்கிறார்களா அப்படின்னா இல்லை அப்படின்றது நம்மளால் பார்க்க முடியுது. ஏன் வாக்காளர்களாக மாறலைன்னா அவன் ஓட்டு போடுறதுக்கு திரும்பி அவன் ஊருக்கு போகிறான். உதாரணத்துக்கு இப்போ பெங்களூர்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் பார்த்துருக்கேன் நேரடியாக 2014 நான் பார்த்தேன். 2014 பார்த்தீங்கன்னா பெங்களூர், ஹைதராபாத் போன்ற நகரங்கள்லேருந்து பெரிய கூட்டமாக வந்தாங்க கிளம்பி.
தமிழ்நாட்டுக்கு. எதுக்கு வந்தாங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்காரங்க அவங்கெல்லாம், தமிழ்நாட்டுக்காரர்கள் அவங்கெல்லாம் வராங்க. ஏன் வராங்க? ஓட்டு போடுறதுக்காக அவங்கவுங்க ஊருக்கு போகிறாங்க.
ஓட் போடுறது.
சென்னையிலேருந்தே பார்த்தீங்கன்னா பாதி பேர் கிளம்பி போயிடுவாங்க.
சென்னையே காலியாக இருக்கும்.
எப்படி நீங்கள் தீபாவளியும் பொழுதும் பொங்கல் பொழுதும் நீங்கள் பார்ப்பீங்க, சென்னையே காலியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த எலெக்ஷன் சமயத்துலையும் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் கிளம்பி போயிடுவாங்க. அப்போ கோயம்பேடு நானும் லூர்துராஜ்னு நினைக்கிறேன், ஒரு சீனியர் ரிப்போர்ட்டர், NDTV reporter, அவரும் நானும் தான் கவர் பண்ணோம் அந்த சமயத்தில். 2014 கவர் பண்ணோம் அந்த விஷயத்தை. நாங்கள் போய் நேரடியாக பார்த்தோம். கிளம்பி போயிட்டே இருக்காங்க. இது காலையிலலாம் பஸ் போயிட்டுருக்கு. 2014 ஓட்டிங் ஆரம்பிச்சு காலையில் ஏர்லி மார்னிங் பஸ் எல்லாம் எப்படியாவது போகணும், ஊருக்கு போகணும், ஓட்டை போடணும் அப்படின்ட்டு. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்க பகுதிக்கு போய் ஓட்டு போடுறது அப்படின்றத தான் வந்து முதன்மையாக வச்சுருக்காங்க.
சரியா?
இன்னொன்று, அப்போ தான் அவங்க அந்த இடத்துல என்னதான் பீகார்லேருந்து அவங்க வந்தாலும் என் குடும்பம் அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, பீகார்லேயோ ஒரிசாலேயோ வெஸ்ட் பெங்கால்லையோ இருக்குது, சரியா? அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய குடும்பத்துடைய செல்வாக்கு என்பது வாக்கு எண்ணிக்கையை பொறுத்தது. எங்கள் வீட்டில் 5 ஓட்டு இருக்குது, எங்கள் வீட்டில் 10 ஓட்டு இருக்குன்னா இந்த 10 ஓட்டு தான் அவங்களுக்கு முக்கியம். இங்கே எப்படி வாக்குக்கு பணம் கொடுக்குறாங்களோ அங்கே அப்படியே அங்கேயும் அப்படி தானே பணம் கொடுக்குறான் வாக்குக்கு. அப்போன்னும் போது அவங்க அதை ஒரு அது மட்டும் இல்லாமல் அந்த ஊரில் ஒரு செல்வாக்கா அவங்களுக்கு வருது இல்லை. அந்த எம்எல்ஏட்ட நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா போய் நிற்கலாம், நாங்கள் எங்கள் குடும்பத்துலேயும் 5 ஓட்டு போட்டிருக்கோம், எங்கள் குடும்பத்துலேயும் 10 ஓட்டு போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி போய் நிற்கலாம் அப்படின்றதுக்காக இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க ஓட்டு போட அங்கே போயிடுவாங்க. இவங்க இங்கே வாக்குச்சீட்டை வாங்கி வைத்திருக்க மாட்டார்கள். இது ஒரு பக்கம். சீமான் சொல்வது உண்மையான ஆதங்கம், திருப்பி சொல்கிறேன், அதை நான் வந்து குறையே சொல்லலை, சரியா? தொலைநோக்கில் சீமான் சொல்கிறது தான் சரி. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க பர்மனெண்ட் ரெசிடெண்ட்டாக இங்கேயே ஆகிட்டாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு ஓட்டு ஒரு 70 லட்சம் ஓட்டு வந்துருச்சுன்னு வைங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். சீமான் இப்போ வாங்கியிருக்கிற ஓட்டு இன்னும் 36 லட்சம். இவங்க அசால்ட்டாக 70 லட்சத்துக்கு ஓட்டு போவாங்கல்ல
கிட்டத்தட்ட 17-18% கிட்ட வந்து
அப்படின்ற மாதிரி வந்துடுது இல்லையா? அப்படின்ற ஒரு ஆதங்கம் தொலைநோக்கில் சரி. ஆனால் இன்றைய தேதிக்கு அது சரியானா இல்லை. ஏன் அது இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இன்றைக்கி அவங்கள்ட்ட அந்த வாக்குரிமை கிடையாது. ஏன் அனுமதிக்க மாட்டாங்கன்னா, இங்கே 2 மிகப்பெரிய கட்சிகள் இருக்கின்றன, ஒன்று அதிமுக, இன்னொன்று திமுக. இந்த 2 மிகப்பெரிய கட்சிகள் இதை வரவிடாமல் தடுப்பதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை செய்வார்கள். வெக்கமே இல்லாமல் முதலமைச்சர் சொல்றார், இந்த மாதிரி இவங்க வந்து வாக்குகளை வந்து சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு. எப்படி சேர்ப்பாங்க? குளத்தூர்ல சேர்க்க முடியுமா? சேகர்பாபு, பேட்டர் சேகர்பாபு தான் பார்த்துக்கிட்டு இருக்கான், விட்டுருவானா? கண்கொத்தி பாம்பு மாதிரி இவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்கங்க. ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
நிச்சயமா பண்ணக்கூடிய ஆள் தான்.
நீங்க ஒவ்வொரு எல்லா அவங்க வேலை முழு நேர வேலையை தாங்க, முழு நேர வேலையே ஒவ்வொரு சரி நீங்கள் இப்போ நாம் தமிழர் கட்சினா தேர்தல் வரத்துக்கு ஒரு வருஷம் முன்னாடியோ 6 மாதத்துக்கு முன்னாடியோ சீமான் அவர்கள் வேட்பாளர்களை அறிவிக்க ஆரம்பிப்பார்.
அவங்க அந்த தொகுதியில் அதுக்கப்புறம் போய் வேலை செய்வாங்க. திமுக அதிமுக அப்படி கிடையாது. அவங்க ஏற்கனவே அவங்க 5 ஆண்டுகளாக ஒன்று தொகுதியை அவங்க பிரதிநிதியாக இருப்பாங்க, இல்லை பிரதிநிதியாக முன்னாள் பிரதிநிதியாக இருப்பாங்க, அடுத்த பிரதிநிதியாக வரணுன்றதுக்கு உழைச்சிட்டு இருப்பாங்க. சரியா? இப்போ அவங்கள நீங்கள் அவங்கள்ட்ட போய் நீ 10,000 ஓட்டு வட மாநிலத்தவனை சேர்க்குறோன்னு சொன்னால் ஒத்துப்பானா?
ஆனால் அவங்களுக்கு அது ஃபியூச்சரில் ப்ராப்ளம் ஆகுது. ஒன்று
ஒத்துக்க மாட்டான். கேஎன்ஆர் ஒத்துப்பாரா?
யாருமே ஒத்துக்க மாட்டாங்க.
திருச்சியில் அவருடைய இடத்துல ஒரு 10,000 ஓட்டு சேர்க்குறாங்க, வட மாநிலத்தை ஒத்துப்பாரா?
மாட்டாரு.
நத்தம் விஸ்வநாதன் ஒத்துப்பாரா? ஆத்தூரில் ஐ பெரியசாமி ஒத்துப்பாரா? இது இவர் ஏவா வேலு ஒத்துப்பாரா திருவண்ணாமலையில்? எங்கேயுமே ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க எல்லாரும் இவங்களுடைய இடங்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய சண்டை அதிமுக, திமுகவுக்கு அதிமுகவோட சண்டை இருக்கும், அதிமுகவுக்கு திமுகவோட சண்டை இருக்கும். சரியா? கூட்டணி கட்சிகள் போட்டியிடுறாங்கன்னா கூட்டணி கட்சிகளோட சண்டை இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு அறந்தாங்கியில் திருநாவுக்கரசர் அவரோ அவரோட மகனோ யாரோ ஒருத்தவங்க வாங்குவாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் சண்டை வரும். ஆனால் அவங்க யாருமே அவங்களுடைய இடத்தை விட்டு கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி வெளி மாநிலத்தவர் வந்து ஆக்கிரமிப்பதற்கு ஒத்துக்கவே மாட்டாங்க. ஒன்று அவங்களை கவர் பண்ணிடுவாங்க,
இது வடமாநில வாக்குகளை கவர்.
இதற்கு வாய்ப்பு இருக்குது, அவங்களை கவர் பண்ணிடலாம். சரியா? ஏய் நீ எனக்கு ஓட்டு போட்டோன்னா நீங்கள் இருக்க முடியும், இல்லை அடிச்சு துரத்திடுவேன் வெளில அப்படின்னு சொல்லி கவர் பண்ணலாம். திருப்பூர் போன்ற பகுதிகளில் அந்த மாதிரியான இடங்களில் கவர் பண்ணலாம். மற்றபடி நீங்கள் பெரிய அளவில் நீங்கள் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் சவுகார்பேட்டையில் இருக்காங்க, இவங்கெல்லாம் 4-5 தலைமுறையாக இருக்காங்க. சவுகார்பேட்டையில் இருக்கக்கூடிய மார்வாடிகள் 4-5 தலைமுறையாக இருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் நீங்கள் ஓட்டு போடாதுன்னு சொல்ல முடியுமா? அங்கே ஹிந்தி போஸ்டர் போட்டு தான் ஓட்டு கேட்பான். என் தயாநிதி மாறனே அப்படி தானே கேட்டான். ஹிந்தி பாட்டு பாட்டியே கேட்பான், ஓட்டு கேட்பான். ஹிந்தியில் பேசியே ஓட்டு கேட்பான். சரியா? அதெல்லாம் நீங்கள் ஒன்றுமே சொல்ல முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னா நான் வேற ஒரு மாநிலத்தில் இருந்தேன், கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் இருந்தேன். அப்போ அந்த வேற ஒரு மாநிலத்தில் எனக்கு வாக்குரிமை கொடுக்கப்பட்டது. 5 ஆண்டுகள் 6 ஆண்டுகளுக்கு அப்புறம் கொடுக்கப்பட்டது. 2 முறை நான் வாக்களித்திருக்கிறேன். சரி, சட்டமன்றத்துக்கு ஒரு முறையும் நாடாளுமன்றத்துக்கு ஒரு முறையும் நான் வாக்களித்திருக்கிறேன். என்ன பண்ண முடியும்? அங்கேருந்து கிளம்பி வரும்போது என்னுடைய இடம் இங்கே அப்படின்னும்பொழுது என்னுடைய இதை வந்து மாற்றி அதை சரண்டர் பண்ணிட்டு நான் இங்கே வந்துடுவேன். இதில் சில குளறுபடிகள் நடக்கலாம். ஏன்னா ஒருவருக்கு இங்கேயும் வாக்கு இருக்கும் அங்கேயும் வாக்கு இருக்குன்ற மாதிரி குளறுபடிகள் நடக்கலாம். இது வந்து 140 கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் கிட்டத்தட்ட 80லேருந்து 100 கோடி நீங்கள் அங்கே வந்து வாக்காளர்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் இது வந்து சில நடைமுறை சிக்கல்கள் இருக்கலாம். பட் அதை கடந்து இது வந்து பிரச்சனைனா பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனைனா திமுக இங்கே போலி வாக்காளர்களை சேர்த்திருக்கிறார்கள். இந்த குற்றச்சாட்டு என்னன்னா 25,000லேருந்து 30,000 பேர் வந்து போலி வாக்காளர்களாக சேர்த்திருக்கிறார்கள் திமுக.
டோட்டல் தமிழ்நாட்டில் மொத்தம் சொல்றீங்களா?
ஒரு ஒரு நாடாளுமன்ற தொகுதியிலும் சேர்த்திருக்காங்க. சரியா? ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் 30,000 வாக்குகளை சேர்த்திருக்காங்க அப்படின்னா அதை அப்படியே டிவைட் பண்ணுங்க, சட்டமன்ற தொகுதிக்கு டிவைட் பண்ணுங்க. 6 சட்டமன்ற தொகுதிகள் என்றால் சட்டமன்ற தொகுதிக்கு 5,000 வாக்குகளை இவர்கள் போலியாக சேர்த்திருக்கிறார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டை நாம் வைத்திருக்கிறோம், நீதிமன்றத்துக்கும் சென்றிருக்கிறோம்.
5000 5000.
சரியா? இந்த பிரச்சனை, இந்த கூட்டு வெளிப்பட்டுன்றதுனால தான் இப்போ திடீர்னு புதிய தலைமுறை வாயிலாகவும் வேறு ஒரு தொலைக்காட்சி வாயிலாகவும் இவங்க வந்து இந்த மாதிரி தகவல் சேர்த்திருப்பதாக தகவல். இங்கேருந்து தகவல் வந்தது? யார் கொடுத்த தகவல் இது? பெண் நிறுவனம் கொடுத்த தகவலை நீ ஒளிபரப்புற. சீமானுடைய ஆதங்கம் என்பதை இதோட குழப்பிக்காதீங்க. சீமானுடைய ஆதங்கம் நியாயமானது, அதை விட்டுருங்க. இங்கே பெண் நிறுவனம் செய்யக்கூடியது. அப்புறம் நான் சொல்றேன், ஒரு நடிகையுடன் பச்சைமுத்து குடும்பம் நடத்தி கொண்டிருக்கிறார். எனக்கும் தகவல், முன்னணி நடிகை, 5 எழுத்து நடிகை, நான் சொல்றேன், ஏற்றுக்கலாமா? நானும் எழுதுறேன்.
ஆதாரம் ஆதாரம்
5 எழுத்து நடிகையுடன் பச்சைமுத்து குடும்பம் நடத்தி கொண்டிருக்கிறார். எங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்? ECRல் ஒரு பங்களா எடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார். இதற்காக பிரத்யேகமாக ஒரு நீச்சல் குளத்தை வைத்திருக்கிறார். அங்கே தினமும் ஜலக்கிரீடையாம். எனக்கும் தகவல், ஏத்துப்பாரா?
ஆதாரம் கேட்பாங்கல்ல,
இப்ப நான் தனிநபராக இதை பேசிட்டு போகலாம். பச்சைமுத்து நடத்துவது ஒரு செய்தி ஊடகம். தகவல் என்றால் எங்கிருந்து தகவல்? தேர்தல் ஆணையத்திலேருந்து நீங்க எடுத்தீங்களா? தேர்தல் ஆணையத்தில் 2011 தேர்தல், 2014 தேர்தல், 2016 தேர்தல், 2019 தேர்தல், 2021 தேர்தல், 2024 தேர்தல், இந்த 6 தேர்தல்களுடைய தகவல்களை நாங்கள் எடுத்து பார்த்திருக்கிறோம். இந்த 6 தேர்தல்களில் இப்படி அபரிமிதமாக இந்த எண்ணிக்கையில் இவர்கள் ஏறி இருக்கிறார்கள், ஏன் எப்படி வந்தார்கள் அப்படின்னு நாங்கள் சேகரித்திருக்கிறோம். இந்த தகவல்களை இந்த தரவரிசையின் அடிப்படையில் நாங்கள் எடுத்திருக்கிறோம் என்று நீங்கள் சொன்னீர்கள் என்றால் நீங்கள் யோகியமான ஒரு செய்தி ஊடகம் செய்தீர்களா? அதை நீங்க பண்ணவே இல்லையே. சும்மா வந்து அப்படி போற போக்கில் இதையா ஒன்று சொல்லிட்டு போக வேண்டியது. இப்படியாக தகவல். இது ஏன் அப்படின்னா, பீகார்ல இப்போ ஒரு எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த போலி வாக்காளர்கள் அல்லது இந்த வாக்காளர்கள் என்ற பெயரில் நாட்டின் குடியுரிமை பெறாதவர்களுக்கும் வாக்குரிமை என்று வழங்கப்பட்ட அயோக்கியத்தனம் அங்கே நடந்திருக்கிறது அப்படின்றத அடையாளப்படுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட 70 லட்சம் வாக்காளர்களுடைய எண்ணிக்கை நீக்கப்பட்டதாக எல்லா தரப்புமே சொல்றாங்க. சரியா? இப்படி நீக்கி இருக்காங்களா அப்படின்றத நம்ம இனிமே தான் எடுத்து பார்க்கணும். ஆனால் நீக்கி இருக்கிறாங்க அப்படின்றது உண்மை. இதை உச்சநீதிமன்றத்திலையும் பதிவு பண்றாங்க, தேர்தல் ஆணையமும் பதிவு செய்யுது. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது? நீங்க இதில் அரசியல் நோக்குடன் செய்திருப்பீர்கள் என்று ஒரே ஒரு உதாரணம் எங்களுக்கு முன் வந்தாலும் கூட நாங்கள் இந்த மொத்த ப்ராசஸையுமே நாங்கள் இந்த மொத்த நடவடிக்கையுமே நாங்கள் தடை செய்வோம் அப்படின்னு எச்சரித்திருக்கிறது. ஆனால் இது செய்யவே கூடாதுன்னு சொல்வீங்களா?
முடியாது.
பங்களாதேஷ்லேருந்து ஓடி வந்தவன் அவனுக்கு குடியுரிமையே இல்லைனாலும் வாக்குரிமையை கொடுத்து நீங்கள் அவனுக்கு ரேஷன் கார்டையும் கொடுத்து வாக்குரிமையை கொடுத்து உனக்கு ஓட்டு போடுறதுக்கு நீங்கள் வச்சிருப்பேன்றதை ஏற்றுக்க முடியுமா?
முடியாது.
இது பீகாரில் நடக்குது, மேற்கு வங்கத்தில் நடக்குது, இது எல்லா ஊர்லேயும் நடக்குது. அப்போ இது நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க ஒரு சிஸ்டம் கொண்டு வராங்க. இது தமிழ்நாட்டில் இப்போ பீகாரில் எலெக்ஷன் இருக்குது, நவம்பரில் தேர்தல் இருக்குது, அதனால் இதை கொண்டு வருகிறார்கள். இப்போ அடுத்து அவங்க மேற்கு வங்கத்தில் கொண்டு வராங்க. மேற்கு வங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட தமிழ்நாடு, மேற்கு வங்கம், அசாம் இது எல்லாமே ஒரே இதில் நடக்க போகுது, ஒரே தேதியில நடக்கும், வேற ஒரே கட்டத்தில் நடக்கும் இந்த தேர்தல்கள் எல்லாமே. இந்த தேர்தல்கள் வரும்பொழுது திருப்பி மேற்கு வங்கம், அசாம், தமிழ்நாடு இது எல்லாத்தையும் பார்ப்பாங்க. இப்போ மேற்கு வங்கத்துலையும் அசாம்லையும் பார்த்தீங்கன்னாக்க பர்மாவிலிருந்து வந்தவர்கள் அல்லது பங்களாதேஷ்லேருந்து வந்தவர்கள் இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கொடுத்து வாக்குரிமையை கொடுத்துருக்காங்களா அப்படின்றத சோதனை செய்ய வேண்டியது அவசியம்.
ஏன்னா அவங்க பார்டர்ல இருக்காங்க, அது ஒண்ணு
ஆமா ஆமா. தமிழ்நாட்டை பொறுத்திருக்க என்னன்னா திமுக செய்திருக்கின்ற இந்த தகுதித்தங்கள், இந்த தில்லாலங்கடி வேலை எல்லாத்தையும் வந்து இவர்கள் சிக்கிக் கொள்வார்கள் என்பதனால இவர்கள் இங்கே மக்கள் மத்தியில் இந்த ஒரு பயத்தை, அச்ச உணர்வை ஏற்படுத்துவதற்காக இந்த பிரச்சனையை கிளப்புகிறார்கள். இந்த அச்ச உணர்வை அவர்கள் ஏற்படுத்துகிறார்கள். இந்த அச்ச உணர்வை அவர்கள் ஏற்படுத்துறது தான் வந்து அதுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்கள் மீதான அக்கறையோ இல்லை தொலைநோக்கு பார்வையோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதுக்கு இவங்க என்ன பண்றாங்கன்னா மீடியாவை கொண்டு போய் மைக்கை சீமானிடம் நீட்டுகிறார்கள்,
திட்டமிட்டே ட்ராப் பண்றாங்கன்றீங்க.
ட்ராப் பண்ணதுக்கு ட்ரை பண்றாங்க. சீமான் அவருடைய நியாயமான ஆதங்கத்தை வெளிப்படுத்திக்கிறார். நான் தப்பே சொல்ல மாட்டேன், சீமானுடைய ஆதங்கத்தை நான் தவறே சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த ஸ்டாலின் போன்றவர்கள் சொல்வது ரத்த காட்டேரி தான் சுத்த சைவம் என்று அடித்து சொல்வதற்கு சமம். இதை பற்றி பேசுவதற்கு தகுதியே கிடையாது திமுகவினருக்கு. கள்ள ஓட்டிலேயே வந்தவர்கள் இவர்.
ஓகே சார், இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்திருக்குன்னு வைங்களேன், இதை தொடர்ந்து இப்போ வாக்காளர் பட்டியலை வந்து சரி செய்யலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து வராங்கன்னா இதுவே அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிடும்ல. அந்த கள்ள ஓட்டுகள் 5000 வந்து ஒரு ஒரு தொகுதிக்கு இருக்குன்ற பட்சத்துல
அந்த பயம்தாங்க இது. அந்த பயத்தோட வெளிப்பாடு தான் இப்ப புதுசா இதை கிளப்பி இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, நீ தொகுதி வாரியாக இப்ப சீமான்ட்ட உங்கள்கிட்ட இருக்கிற அளவுக்கு கட்டமைப்பு கிடையாது, கட்சி கட்டமைப்பு கிடையாது, சரியா? உங்ககிட்ட கட்டமைப்பு இருக்கு, அதிமுக கட்டமைப்பு இருக்கு. நீங்க சொல்லுங்க, எந்த தொகுதியில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் சொல்லுங்க. 75 லட்சம் பேரை ஒரே தொகுதியில சேர்க்க முடியுமா?
முடியாது.
அப்ப 234 தொகுதியில சேர்த்திருக்கணும்ல, எந்தெந்த தொகுதியில சேர்த்திருக்காங்க உங்ககிட்ட எல்லாமே தகவலும் இருக்கும். ஏன்னா உங்களுடைய பூத்துல BL2 booth level agent இவங்களோட வேலையே தானே. நீங்க ஒரு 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 வார்டுல ஒரு பூத்துல 900 வாக்குகள் இருக்கு அப்படின்னா இதுல 60% போல் ஆகுதுன்னு வைங்க, கிட்டத்தட்ட 500 வாக்குகள் போல் ஆகுது அப்படின்னா இந்த 500 வாக்குகள்ல எந்தெந்த வீட்டில் இருக்கு அப்படின்றது அத்துப்படி உங்களுக்கு, சரியா?
நிச்சயமா
இப்ப சென்னை போன்ற பகுதிகளில் நீங்க பார்த்தீங்கன்னா குடியிருப்புகள் வந்துருச்சு. இப்ப குடியிருப்புகள் வந்திருக்கின்ற நிலையில அந்த குடியிருப்புகளுக்குள்ள போய் முன்னாடியெல்லாம் குடியிருப்புகளுக்குள்ள போய் சர்வசாதாரணமா பார்க்க முடியும். இப்ப அப்படி கிடையாது.
இப்போ முடியாது.
இப்போ அந்த குடியிருப்புகள்லாம் செக்யூரிட்டிக்காக என்ன பண்றாங்க, பாதுகாப்புக்காக என்ன பண்றாங்கன்னா யாரையுமே அனுமதிக்கிறது, வெளியாட்களை அனுமதிப்பதே இல்லை. முன் அனுமதி பெற்றுதான் நீங்கள் வர வேண்டும் என்று இருக்கிறது. இல்லை அங்கிருந்து ஃபோன் போடுறான், அவன் அங்கிருந்து மேலேருந்து சரி வரட்டும் அனுமதிங்க அப்படின்னு சொன்னாதான் இவங்க அனுமதிக்கிறாங்க, சரியா? இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல எங்களால் வாக்காளர்களே கொண்டு போய் சந்திக்க முடியல அப்படின்றத நீதிமன்றம் வரைக்கும் அதிமுக கொண்டு போயிருக்கிறது. எங்களுடைய சொல்லணும்னா விருகம்பாக்கம் தொகுதியுடைய எம்எல்ஏ திரு விருகை ரவி அவர்கள் அவர் நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கார். இதுல அங்கிருந்து பர்மிஷன் வாங்குறோம். அதாவது அந்த குடியிருப்புகளுடைய அசோசியேஷனுடைய செக்ரட்டரி அவங்களை சந்திப்பதற்கு வரைக்கும் எங்களுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அப்போ அவங்கள சந்திச்சு ஒவ்வொரு வீடாக என்னன்றதை சரி பார்க்குறோம். இத்தனையும் நாங்கள் பார்க்குறோம். அப்படிங்கும் பொழுது ஒரு ஒரு நாளும் நாள் ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமும் இதையே முழு நேர வேலையாக செய்து கொண்டிருக்கின்ற நாங்கள், எங்களுக்கு நிகராக செய்து கொண்டிருக்கின்ற நீங்கள் யாரு? திமுக.
திமுக
இப்ப திமுக இங்க இந்த மாதிரி சேர்க்கப்படுகிறது என்றால் எந்த தொகுதியில் என்பதனை இவர்கள் தெளிவுபடுத்தட்டும். சும்மா போற போக்கில் அடிச்சு விடாத, சொல்லு எந்த தொகுதின்னு. குளத்தூர் தொகுதியா, சேப்பாக்கம் தொகுதியா, ராயபுரமா, ஹார்பரா, எந்த தொகுதி நீங்க சொல்லுங்க.
எப்படி சார் அங்கெல்லாம் சேர்ப்பாங்க?
இல்ல கொங்குல எந்த தொகுதி சொல்லுங்க. திருப்பூரா, ஈரோடு கிழக்கா, கோவையா, தொண்டாமுத்தூரா, எந்த தொகுதி சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க இந்த தொகுதியில் இப்படி நடக்கிறது. இல்ல கடலூரா, பண்ருட்டியா, எந்த தொகுதி? உங்ககிட்ட எல்லாமே அத்துப்படியா இருக்கே. அப்ப யாரை கேட்டு நீங்க அதாவது மீடியாவில் ஒன்றை விதைத்து அதை வைத்து மக்கள் மத்தியில் ஒரு பீதியை கிளப்புவது, அவ்வளவுதான். ஏன்னா உன் கூட்டம் வெளிப்பட போகுதுன்றதுனால உனக்கு இந்த பயம்.
அதிமுக இதுல கண்காணிக்கலையா சார் இந்த மாதிரி விஷயங்களை? தொகுதிக்கு இவ்வளோ வாக்கு,
அதிமுக கண்காணித்ததுனால தான் நான் சொல்றேன். நான் இவ்வளோ ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியுமே எப்படி நீங்க சேர்க்க முடியும், 75 லட்சம் பேர் எப்படி நீங்க சேர்க்க முடியும்?
பட் அதை ஒரு பெருசா ஒரு செய்தியா மாத்தாம இருக்காங்கல்ல. இல்ல சார், இந்த தொகுதிக்கு 5000 பேர் சேர்த்தது ஒரு விஷயம் இருக்கு.
அதை தானேங்க அவங்க பிரச்சனையை கொண்டு போய் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதிமுக தான் அதை.
ஆனா டிசைட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இல்ல சார் இது, வெற்றி தோல்வி
அதனாலதான் இதை வந்து நாங்கள் மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா மாற்றி இப்ப பாத்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் கூட்டம் போடுறாரு இல்லையா, அடிக்கடி போடுறாரு எடப்பாடி பழனிசாமி. எதுக்காக போடுறாரு? இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்துல முக்கியமா இதான் விவாதிக்கப்படுது. நீங்க கொண்டு போய் கொடுங்க, தேர்தல் ஆணையத்துல கொண்டு போய் நீங்கள் இந்த மாதிரி போலி வாக்காளர்கள் இருக்கிறார்களா அடையாளம் கண்டு கொடுங்க, வீடு வீடாக சரி பாருங்கள், வீடு வீடாக சரி பார்த்து இந்த அதிகமாக ஏற்றி இருக்கிறார்களா குறைத்திருக்கிறார்களா இதையெல்லாம் சரி பார்த்து நீங்கள் கொடுங்கள் என்று அவர்கள் சொல்கிறார்கள். திமுக வேண்டாம், அதிமுக வேண்டாம், மூன்றாவது சக்தியாக நாம் பார்ப்போம். வைகோ அந்த அளவுக்கு இது பண்ணல அப்படின்னும் பொழுது வைகோ ஏதோ ஒரு கட்சியுடன் சென்றார் அப்படின்ற நிலையில அதை கொண்டு வந்து அவங்களால் நிறுவ முடிந்தது.
எஃபிஷியன்ஸா ஒர்க் பண்ணல,
அப்படி நிறுவியவர் கூட கூட்டணிக்கு வர வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. அதனால் அவர் வீழ்ச்சின்னு சொல்லுவாங்க. அதனால் வீழ்ச்சிலாம் இல்லை, அதுதான் த்ரெஷோல்டு.
எதிர்கட்சியா வந்து உட்கார்ந்தாரு.
திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாம்னு நினைக்கிறவன் அந்த பர்சன்டேஜ் தான் இருக்கான். அந்த பர்சன்டேஜை தான் நம்ம பயன்படுத்திக்க முடியும், அதுக்கு மேலே கொண்டு போக முடியல. அப்புறம் அவருக்கு ஹெல்த் ப்ராப்ளமும் இருந்தது. சரியா? இதெல்லாம் இருந்த காரணத்தினால் ஒரு கட்டத்தில் நான் சொல்றேன், விஜயகாந்தே அவருக்கு மிக நெருக்கமான நபர்களிடம், கேப்டன் விஜயகாந்த் அவர்களே, ஏதோ ஒன்று சொல்லி கட்சி ஆரம்பிச்சிட்டோம், நடத்துறது ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்குப்பா, எப்படி தான் இந்த அம்மாவும் இந்த அவரும் நடத்துகிறாரோ தெரியல, எனக்கு கஷ்டம்தான் அப்படின்னு சொன்னதாகவும் நமக்கு அவருக்கு நெருக்கமாக இருக்கவர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா கஷ்டம். நாம் தமிழர் கட்சி வந்து இந்த 4 தேர்தலில் சந்திக்கிறாங்கன்னா சர்வசாதாரணமான விஷயம் இல்லைங்க, கஷ்டம். சஸ்டெயின் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். வந்து ஆவுன்னுலாம் பில்டப் எல்லாம் கொடுக்கலாம், அடுத்து என்ன பண்ண போகிற கன்சிஸ்டன்சி. அதனால் அதெல்லாம் பார்ப்போம்.
ஓகே சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக சார். நேரத்துக்கு நன்றி.